அனைத்து பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு எங்களோட பணிவான வணக்கங்கள். என் பேர் மகேந்திரன். நான் தென்கைலாய பக்தி பேரவையில் ஒரு தன்னார்வ தொண்டராக செயலாற்றுறேன். கடந்த 30 வருஷமா மகாசிவராத்திரி விழா ஈஷாவில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. வர 31வது மகாசிவராத்திரி விழா பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி கோவையில் இருக்கிற ஈஷா யோகா மையத்தில் வெகு விமர்சையா கோலாகலமாக கொண்டாடப்பட போகுது. இந்த விழாவுக்கு பொதுமக்களை அழைக்கும் விதமாகவும் கோவையில் இருக்கிற ஆதியோகிய போய் நேராக தரிசிக்க முடியாதவங்க அவங்க ஊரில் அவங்க இடத்துலயே ஆதியோகிய தரிசிக்கிற விதமாகவும் ஒவ்வொரு வருஷமும் ஆதியோகி ரத யாத்திரை தென்கைலாய பக்தி பேரவை சார்பில் நடத்தப்படுது. இந்த வருஷ ஆதியோகி ரத யாத்திரை கோவிலில் இருக்கிற ஆதியோகி சிலைக்கு முன்பு வெகு விமர்சையா தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இதுல தமிழகத்தோட வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில் பயணிக்க இருக்கிற யாத்திரையை கடந்த 22ஆம் தேதி தவத்திரு பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார் அவர்களால் மற்றும் தவத்திரு சிரவை ஆதீனம் குமரகுருபர சுவாமிகளால் விமர்சையாக தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. மற்றும் தமிழகத்தோட தெற்கு மற்றும் கிழக்கு பகுதியில் பயணிக்க இருக்கிற யாத்திரையை கடந்த 11ஆம் தேதி தர்மபுரி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளால் தொடங்கி வைக்கப்பட்டுச்சு. இந்த யாத்திரைகள் மகாசிவராத்திரி வரைக்குமான இந்த 2 மாத காலத்துல தமிழகத்துல ஒரு 1000க்கு மேற்பட்ட கிராமங்கள்ல தோராயமா ஒரு 30,000 கிலோமீட்டர் பயணிக்க இருக்குது. இந்த யாத்திரை அந்தந்த ஊர்ல வரும்போது அந்த ஊர்ல உள்ள முக்கிய பிரமுகர்கள், தன்னார்வ தொண்டர்கள் மற்றும் சிவனடியார்கள் ரொம்ப ஆர்வமா இதை வரவேற்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. விருப்பப்பட்ட பக்தர்கள் ஆதியோகிக்கு அவங்க ஊருக்கு வரும்போது ஆதியோகிக்கு விருப்பமான தீபாராதனை, பழம், பூ மற்றும் நைவேத்தியத்தை அர்ப்பணிக்கலாம். தமிழகத்தோட வடக்கு மாவட்டங்களான செங்கல்பட்டு, சென்னை மற்றும் திருவள்ளூருக்கு இந்த யாத்திரை 26ஆம் தேதியிலிருந்து வலம் வர இருக்குது. அதாவது இன்னையிலிருந்து வலம் வர இருக்குது. குறிப்பா சென்னைக்கு இந்த யாத்திரை வர 30ஆம் தேதி தொடங்கி அடுத்த மாசம் 10ஆம் தேதி வரைக்கும் பூந்தமல்லி, ஆவடி, அம்பத்தூர், புரசைவாக்கம், கோடம்பாக்கம், அண்ணாநகர் மற்றும் நங்கநல்லூர் இந்த ஏரியாக்கள்ல வலம் வர இருக்குது. இந்த யாத்திரை 2 மாதங்களுக்கு பயணித்து வருகிற பிப்ரவரி 26ஆம் தேதி ஈசா யோக மையம் கோயம்புத்தூர்ல முடிவடைய இருக்குது. இந்த யாத்திரை மட்டும் இல்லாம ஒவ்வொரு வருஷமும் சிவாங்கா அன்பர்களால சிவ யாத்திரைன்னு சொல்லக்கூடிய ஒரு பாத யாத்திரையும் நடத்தப்படுது. இந்த பாத யாத்திரை தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் தெலுங்கானால இருக்கிற சிவபக்தர்களால வெகு விமர்சையா நடத்தப்படுது. இந்த யாத்திரையின் போது ஆதியோகியோட உருவம் தாங்கிய 6 ரதங்கள் பாத யாத்திரையா இழுத்துட்டு செல்லப்படுது. இது மட்டும் இல்லாம 63 நாயன்மார்களோட உருவங்கள் பொருந்திய ஒரு ரதத்தையும் இழுத்து செல்லப்படுது. இந்த யாத்திரையின் போது இந்த சிவபக்தர்களோட அர்ப்பணிப்பை பார்க்குற ஒவ்வொருக்கும் மெய்சிலிருக்கிற விதமா இது வந்து நடந்துட்டு இருக்கு. கோவிலில் நடக்கிற இந்த மகாசிவராத்திரி விழாவில் அந்தந்த ஊர்ல இருந்து போய் பங்கு பெறுறதுக்கு ஏதுவா அந்த ஊர்ல இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள் கட்டணத்துடன் கூடிய பேருந்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க.
நேரடியாக போய் கலந்துக்க முடியாத அன்பர்களுக்காக தமிழகத்துல ஒரு 50 இடங்கள்ல நேரலைக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரலைகள் நடக்கிற இடங்கள்ல பெருவாரியான பக்தர்கள் கலந்து இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கிறாங்க. இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ருத்ராட்சம், சத்குருவோட ஆனந்த அலை என்ற ஒரு புத்தகம் மற்றும் மகா அன்னதானம் ஃப்ரீயா வழங்கப்பட இருக்குது.
சிவராத்திரி தான் வருஷத்துக்கு ஒரு நாள் வரும் சார். ஆனா நீங்க வந்து பண்றது வந்து பவனி போறீங்க, போகும்போது அந்த நாள் போயிடுது இல்லை, அப்ப அதுக்கான முக்கியத்துவம் போயிடுது இல்லை, அந்த மகா சிவராத்திரிங்கிற முக்கியத்துவம் போயிடுது. நீங்க போறீங்க, அதனால என்ன பயன் தான்?
மகாசிவராத்திரிக்காக நம்ம எல்லாரையும் அழைக்கிறதுக்காக தான் இது போறோம். ஒவ்வொரு ஊருக்கும் போறோம். நான் சொன்ன மாதிரி இரண்டு நோக்கம். ஒண்ணு வந்து எல்லாராலையும் கோயம்புத்தூர்ல பயணிச்சு ஆதியோகி தரிசனத்தை எடுத்துக்க முடியாது, அவங்களுக்கு அந்த ஊருக்கே போய் ஆதியோகி தரிசனம் கொடுக்குறாங்க, அது ஒரு நோக்கம். இரண்டாவது, ஊர் ஊரா போய் நம்ம எல்லாரையும் மகாசிவராத்திரிக்கு இன்வைட் பண்றோம். அந்த இரண்டு நோக்கத்துக்காக தான் மெயினா இது பண்ணப்படுது. ஸோ எந்த ஒரு விழானாலும் ஒரு 2 மாசங்களுக்கு முன்னாடி போய் நம்ம அழைப்பு விடுக்கிறது தான் எந்த விழாவுக்குமே முறை. அது மாதிரி இந்த தேர் வந்து 2 மாதங்கள் பயணிக்குது, பயணிச்சு எல்லாருக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்குது. எப்பயுமே நான் சொன்ன மாதிரி தன்னார்வ தொண்டர்கள் வந்து பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, கட்டணத்துடன் கூடிய பஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அதை பயன்படுத்தி கோவைக்கு போகலாம். மகாசிவராத்திரி விழாலையுமே பல லட்ச அன்பர்கள் வந்து பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. ஆனா நம்ம கண்ணுக்கு வந்து எப்பயுமே பிரபலங்கள் மட்டும்தான் படும், அது இயற்கை. அது இயற்கை. ஆனா பல லட்சம் மக்கள் கலந்துக்கிறாங்க. இதுல ஒவ்வொரு முறையும் இந்த கேள்வி வருது, நீங்க பிரபலங்களை மட்டும்தான் கவனிக்கிறீங்களா, இல்ல காசு வாங்கிட்டு தான் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்வி வருது. ஆனா பாத்தீங்கன்னா அங்க சில பிரபலங்கள் அப்படின்றது ஒரு குறுகிய பர்சன்டேஜ் தான், மற்ற பொதுமக்கள் தான் வந்து பல லட்சங்கள் வர்றாங்க. ஸோ இரண்டாவது, இதுல முக்காவாசிக்கு மேல ஃப்ரீயா தான் நடத்துறோம் இந்த விழாவை. இதோட நோக்கமே ஆதியோகியோட பலனை மக்கள் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதுல ஒவ்வொரு என்ன தன்னார்வ தொண்டரும், ஈஷால இருக்கிற ஒரு தன்னார்வ தொண்டரும் ரொம்ப அர்ப்பணிப்பா இது வந்து எல்லாரையும் கொண்டு சேர்க்கணுன்ற நோக்கத்துல தான் வந்து செயல்படுறாங்க. இங்க
சார், அப்ப இலவச பேருந்து வந்து எப்படி சார்? இது சார்?
ஒவ்வொரு தன்னார்வ தொண்டருமே இதை வந்து அரேஞ்ச் பண்றாங்க. அவங்களுக்குன்னு ஒரு லிமிடேஷன்ஸ் இருக்கு. ஸோ அவங்க வந்து இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு தன்னார்வ தொண்டர், எனக்குன்னு ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், நான் ஒரு பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன், 2 பிஸ்னஸ் ஆர்கனைசேஷன்ல டைரக்டர் நான் வந்து. ஆனால் இதோட தன்னார்வ தொண்டராக இருக்கிறேன். என்னோட நோக்கம் என்ன அப்படின்னா, நான் அனுபவிச்ச இந்த யோகத்தை தமிழ்நாட்டில், இந்தியாவில், உலகத்தில் இருக்க எல்லாருமே அனுபவிக்கணும் அப்படின்னு நோக்கத்தினால என்னோட ஒரு பகுதி நேரத்தை இதுக்காக செலவிடுறேன்.
ஓகே சார், இப்போ பிரபலங்கள் பத்தி
நீங்க மகாசிவராத்திரி விழாவில் கலந்துருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா? நீங்க பார்த்துருந்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க. ஏன்னா இந்த த்ரூ the night வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேஜில் கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 15 குழுக்கள் ஷேர் பண்ணுவாங்க, பகிர்ந்துப்பாங்க. ஸோ இது வந்து அப்படிதான் எப்பொழுதுமே நடக்கும்.
சார், இப்போ நீங்க
நாங்க கண்டிப்பா எடுத்துக்கிறோம். ஆனா என்னோட பர்சனலா நான் பார்த்த வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி முழுமையா பிரபலங்களை மட்டுமே கவர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நான் பார்க்கல. நான் பார்த்த வரைக்கும் பப்ளிக்கையும் கவர் பண்றாங்க, ஆனா பிரபலங்களையும் கவர் பண்ணுவாங்க.
சார், தற்போது
தகவல் கொடுக்குறோம். ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்தியாவில் இருக்கிறாங்க, நல்லா நல்லா இருக்காங்க.
இந்த ஆண்டு கலந்து போறவங்க
கண்டிப்பா கலந்துப்பாங்க. அவங்க தான் முழுமையா இந்த விழா வந்து மகாசிவராத்திரி விழா முழுமையா அவங்க தான் நடத்துவாங்க. அனைத்து ஏற்பாடுகளையும் அனைத்து பக்தர்களும் பயன்படுத்திக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன்.